உலகில் சுமார் 20,000க்கும் மேற்பட்ட எறும்பு இனங்கள் உள்ளனவாம். அவை ஆர்க்டிக், அண்டார்டிக் கண்டங்கள் தவிர உலகின் பெரும்பாலான வெப்பமண்டல மற்றும் மிக வெப்பமண்டல பகுதிகளில் வாழ்கின்றனவாம். ஒரு எறும்பு கூட்டில் அந்த கூட்டத்திற்கே தலைவியான ராணி எறும்பு, அதற்கு துணையான ஆண் எறும்புகள், எதிரிகளிடமிருந்து கூட்டை பாதுகாக்கும் சிப்பாய் எறும்புகள் மற்றும் உணவுகளை சேகரிக்கும் வேலைக்கார எறும்புகள் என தனித்தனி வேலைகள் செய்கின்றனவாம். சாதாரண வகை எறும்புகள் 90 நாட்கள் வரையும், ஒரு சில ராணி எறும்புகள் 30 ஆண்டுகள் வரையும் உயிர் வாழுமாம். எறும்புகள் மனிதனை விட பல மடங்கு பலம் கொண்டவையாம். அவை தன்னுடைய எடையை விட 20லிருந்து 100 மடங்கு அதிகமான எடையை தூக்கி செல்லக்கூடியதாம். எறும்புகளுக்கு காதுகள் கிடையாது. அவை அதிர்வுகளை மட்டுமே உணர்ந்து செயல்படக்கூடியவை. எறும்புகளின் நுகரும் திறன் மனிதர்களை விட அதிகமாம். எறும்புகள் 2 வயிர்களை கொண்டிருக்குமாம். ஒரு வயிறு உணவை உண்ணுவதற்கும் மற்றொரு வயிறு உணவை சேகரித்து கொடுப்பதற்கும் பயன்படுத்துமாம். எறும்புகளுக்கு நுரையீரல் என்பதும் கிடையாதாம். அவை சுவாசிப்பதற்கு அவற்றின் உடலில் இருக்கக்கூடிய துளைகளை பயன்படுத்தி அதன் வழியாக தான் சுவாசிக்கின்றனவாம். பொதுவாக எறும்புகளுக்கு தூக்கம் என்பதே கிடையாதாம். நாள் முழுவதும் தங்களில் வேலைகளை சுறுசுறுப்பாக செய்யக்கூடியவையாம். எறும்புகள் மழைக்காலங்களுக்கு தேவையான உணவை கோடை காலங்களிலேயே சுறுசுறுப்பாகவும் ஒற்றுமையாகவும் தனது கூட்டில் சேகரித்து வைத்துக்கொண்டு சமமாக உண்ணுமாம். எறும்புகள் தங்களுக்குள் சண்டையிடும் போது அவைகள் இறக்கும் வரை சண்டைகளை நிறுத்துவதில்லையாம். அதனாலேயே எறும்புகள் சண்டையிடாமல் ஒற்றுமையாகவே வாழ்கின்றனவா. தேனீக்கள் நமது சுற்றுச்சூழல் அமைப்பு மற்றும் உணவு உற்பத்தியில் முக்கிய பங்கு வகிக்கும் அற்புதமான ஒரு பூச்சி வகையாகும். தேனீக்கள் 2 வயிறு மற்றும் 5 கண்களை கொண்டுள்ளனவாம். தேனீக்கள் மட்டுமே மனிதர்கள் உண்ணும் உணவை உற்பத்தி செய்யும் ஒரே பூச்சி வகையாகும். அவை பூக்களில் இருந்து தேனை சேகரித்து தங்கள் கூடுகளில் தேனை சேமித்து வைக்கின்றன. தேன் சுவையானது மட்டுமல்ல, நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிப்பது, காயங்களை ஆற்றுவது மற்றும் நினைவாற்றலை மேம்படுத்துவது போன்ற பல நன்மைகளையும் கொண்டுள்ளனவாம். 20,000 தேனீ வகைகளில் 4 வகையான தேனீக்கள் மட்டுமே தேனை உருவாக்க முடியுமாம். தேனீக்கள் சமூகமாக வாழக்கூடிய ஒரு பூச்சி வகையாகும். ஒரு கூட்டில் 50,000க்கும் மேற்பட்ட தேனீக்கள் வாழ்கின்றனவாம். ஒவ்வொரு கூட்டிலும் ஒரு ராணி தேனி இருக்குமாம். அவை மட்டுமே முட்டைகளை இடுமாம். மற்ற ஆயிரக்கணக்கான தேனீக்கள் உணவு தேடுதல், சுத்தம் செய்தல், கூட்டை கட்டுதல், கூட்டை பாதுகாத்தல் மற்றும் ராணி தேனீக்கு உணவளித்தல் போன்ற பல்வேறு பணிகளை செய்கின்றனவாம். ஒரு ராணி தேனி ஒரு நாளைக்கு 2000 முட்டைகள் வரை உற்பத்தி செய்யுமாம். தேனீக்கள் ஒரு மணி நேரத்திற்கு 15 மைல் வேகத்தில் பறக்குமாம் மற்றும் நொடிக்கு 200 முறை இறக்கைகளை அசைத்து பறக்குமாம். தேனீக்களால் 6 மைல்கள் வரை தொடர்ந்து பறக்க முடியுமாம் மற்றும் ஒரு பயணத்தில் 50 முதல் 100 பூக்களை பார்வையிடுமாம். ஒரு பவுண்ட் அளவிலான தேனை உற்பத்தி செய்ய தேனீக்கள் காலனி சுமார் 2 மில்லியன் பூக்களில் இருந்து தேனை சேகரிக்க 50,000 மைல்களுக்கு மேல் பறக்க வேண்டுமாம். பொதுவாக தேனீக்கள் தனிப்பட்ட நடன அசைவுகள் மூலம் ஒருவருக்கொருவர் தொடர்பு கொள்கின்றனவாம். தேனீக்கள் அரிதாகவே தூங்குகின்றனவாம். அவை இரவும் பகலும் வேலை செய்கின்றனவாம். தேனீக்கள் தூங்க விரும்பும் போது அவற்றின் கூட்டில்தான் ஓய்வெடுக்குமாம். தேனீக்கள் மனித முகங்களை அடையாளம் கண்டு 2 நாட்களுக்கு நினைவில் வைத்திருக்கும் திறன் கொண்டவை என்று ஆய்வுகள் நிரூபித்துள்ளனவாம். கடந்த 15 ஆண்டுகளில் தேனீக்களின் காலனிகள் குறைந்து வருவதாக ஆய்வுகள் தெரிவிக்கின்றன. சில பகுதிகளில் 90% தேனீக்கள் மறைந்து விட்டன என்பது சோகம்தானே. பாலைவன கீரிகள் என்பவை கீரிகள் இனத்தை சேர்ந்தவை. பாலைவன கீரிகள் மிகவும் சாதுவான உயிரினமாக இருந்தாலும் போராடும் குணம் கொண்டவை. பாலைவன கீரிகள் பெரும்பாலும் பெரிய கூட்டங்களாக வாழும் தன்மையுடையவையாம். பாலைவன கீரிகள் இயல்பாகவே மிகவும் புத்திசாலித்தனமானவை. அவைகள் மனிதர்களைப் போலவே சிக்கலான நடத்தை மற்றும் வாழ்க்கை முறைகளை கொண்டுள்ளவை என்று ஆராய்ச்சியாளர்கள் கூறுகின்றனர். பாலைவன கீரிகள் 8 முதல் 20 ஆண்டுகள் வரை வாழுமாம். பல வேட்டை விலங்குகளின் அச்சுறுத்தல் காரணமாக காடுகளில் 8 வயது வரையும், கூண்டுகளில் அடைக்கப்பட்டு வளர்க்கப்படுபவை 20 வயது வரை வாழ்வதாக கூறப்படுகிறதாம். கீரிப்பிள்ளை குடும்பத்தில் புதர் போன்ற வால் இல்லாத உயிரினம் பாலைவன கீரிகள் தானாம். பாலைவன கீரிகள் போட்ஸ்வானாவில் உள்ள கலாஹரி பாலைவனம், நமீபியாவில் உள்ள நாமிப் பாலைவனம், தென்மேற்கு அங்கோலா மற்றும் தென்னாப்பிரிக்கா ஆகிய பகுதிகளில் இவை அதிகமாக வாழ்கின்றனவாம். பாலைவன கீரிகள் அனைத்துண்ணிகள் என்பதை அறிந்து நீங்கள் மிகவும் ஆச்சரியப்படுவீர்கள் நண்பர்களே. அவை பழங்கள் மற்றும் காய்கறிகள் மற்றும் விலங்குகளையும் சாப்பிடுகின்றனவாம். அவற்றின் உணவு பெரும்பாலும் பூச்சிகளாக இருக்கின்றனவாம். பாலைவன கீரிகள் அவற்றின் நுட்பமான வாசனை உணர்வை பயன்படுத்தி அவற்றின் உணவை மோப்பம் பிடிக்கின்றனவாம். அவை சிறிய எலிகள், பழங்கள், பறவைகள், முட்டைகள், பல்லிகள், விஷத்தேள்கள் மற்றும் பாம்புகளையும் சாப்பிடுமாம்.
பாலைவன கீரிகள் கூட்டமாக வாழ்ந்தாலும் அவற்றின் கூட்டத்தில் ஒன்று அல்லது அதற்கு மேற்பட்ட பாலைவன கீரிகள் காவல் காக்கும் பொறுப்பை ஏற்றுக்கொள்ளுமாம். அவற்றின் வேலை ஒரு உயரமான இடத்தை கண்டுபிடித்து வானத்திலும் நிலத்திலும் அவற்றை வேட்டையாடப்பவர்கள் இருக்கிறார்களா என்பதை பார்த்து கொண்டு இருக்குமாம். அப்படி ஆபத்து இருப்பதாக உணர்ந்தால் அவை சத்தமாக குரைக்கும் அல்லது 6 வெவ்வேறு வழிகளில் விசில் அடிக்குமாம். இவை அனைத்தும் வேட்டையாடுபவர் வானத்தில் அல்லது தரையில் இருக்கிறதா என்பதை பொறுத்து மாறுபடுமாம். பொதுவாக பாலைவன கீரிகள் ஒரு எதிரியை எதிர்த்து நிற்கும் போது அவை அனைத்தும் ஒன்றாக நின்று தங்கள் முதுகை வளைத்து தலைமுடியை உயர்த்தி சீருமாம். இதன் மூலம் தாக்குபவரை ஒரு கொடிய விலங்கு என்று நினைத்து பயமுறுத்த முடியுமாம். பாலைவன கீரிகள் பாலைவனத்தில் வாழ்ந்தாலும் அவற்றிற்கு கூட்டத்தில் தண்ணீர் தேவைப்படாதாம். பூச்சிகள் மற்றும் அவை உண்ணும் புழுக்களில் இருந்து தங்களுக்கு தேவையான அனைத்து தண்ணீரும் அவற்றிற்கு கிடைத்து விடுமாம். இந்த உலகில் மனிதர்களின் நண்பன் என்று அழைக்கப்படுவை நாய்கள் என்றே கூறலாம் அல்லவா? அதேபோல் தற்போதைய காலகட்டத்தில் மனிதர்களுக்கு சிறந்த செல்ல பிராணியாகவும் நாய்கள் இருந்து வருகின்றன. நாய்கள் நமக்கு பல வகைகளில் உதவுகின்றனவாம். நம் வீடுகளை காவல் காப்பதற்கு மட்டுமின்றி தற்போது மனிதனுக்கு சிறந்த நண்பனாகவும் இருந்து வருகின்றது. இப்படிப்பட்ட நாய்கள் பற்றி நீங்கள் அறிந்திராத சில சுவாரஸ்யமான விஷயங்களை நாம் பார்க்கலாம். நாய்கள் முதன் முதலில் 30,000 ஆண்டுகளுக்கு முன்பு தோன்றியதாக வரலாற்று ஆய்வுகள் குறிப்பிடுகின்றனவாம். பொதுவாக நாய்கள் நரிகளினத்தை சேர்ந்தவையாம். நாய்களுக்கு 5 அறிவு என்பது நாம் அனைவரும் அறிந்ததே. அப்படி இருந்தும் அவற்றின் ஞாபக திறனானது 250 வார்த்தைகளை கூட ஞாபகம் வைத்துக் கொண்டு அதனை புரிந்து கொண்டும் அதற்கு ஏற்றாற்போல் நடந்து கொள்ளும் அளவிற்கு திறன் பெற்றதாம். பொதுவாக மனிதர்களுக்கு தனிமை என்பது நிறைய வேதனையை தரும் அல்லவா? அதுபோலவே நாய்களும் தனிமையில் இருந்தால் கவலைக்கு உள்ளாகுமாம். இதன் காரணமாகவே நாய்கள் மனிதர்கள் இல்லை என்றால் அதனால் தனிமையில் வாழ்வது மிகவும் கடினமாம். நாய்களுக்கு மனிதனைப் போல் மிகவும் அன்பு காட்டும் திறன் உண்டு. நாய்களுக்கு ஒரு முறை உணவு போட்டாலும் தனது வாழ்நாள் முழுவதும் ஞாபகம் வைத்துக் கொள்ளும் திறனை பெற்றிருக்குமாம். நாய்கள் சில நேரம் புற்களை சாப்பிடுவதை நீங்கள் பார்த்திருப்பீர்கள் அல்லவா? இவ்வாறு நாய்கள் புற்களை சாப்பிட காரணம் தங்களின் உடல்நிலையை தன்னே அறிந்து கொண்டு செரிமான மண்டலத்தில் பாதிப்பு இருப்பதை கண்டிருந்து அதற்கு மருந்தாக புற்களை சாப்பிடுமாம்.
பொதுவாக நாய்களுக்கு எந்த ஒரு மருந்தும் தேவைப்படுவதில்லை. தன்னைத்தானே சரி செய்து கொள்ளும் திறன் கொண்டிருக்குமாம். இயல்பாக நாய்களுக்கு நன்கு கேட்கும் திறன், நுகரும் திறனையும் பெற்றவை. இதன் காரணமாக நாய்களுக்கு பூமியில் ஏற்படும் இயற்கை சீற்றத்தையும் கூட எளிதாக கண்டறிய முடியுமாம். அதேபோல் கேன்சர் உள்ளவர்களை கண்டறியும் திறனும் பெற்றிருக்குமாம். இதன் நுகரும் திறன் மனிதனை விட 10,000 முதல் 1,00,000 வரை அதிகமாம். மனிதர்களுக்கு எப்படி கைரேகை என்பது ஒவ்வொருவருக்கும் தனித்தன்மையாக உள்ளதோ அதுபோலவே நாய்களின் மூக்கில் காணப்படும் ரேகைகளும் ஒவ்வொரு நாய்களுக்கும் மாறுபடுமாம். யானை பாலூட்டி வகையை சேர்ந்த ஒரு தாவர உண்ணி விலங்கு. யானைகள் நிலத்தில் வாழும் விலங்குகள் அனைத்திலும் மிக பெரியவையாம். அவற்றின் எடை 4 டன் முதல் 7 டன் வரை இருக்குமாம். யானையின் மூளை மிகவும் பெரியவையாம். அது 5 கிலோகிராமுக்கு மேல் இருக்குமாம். யானைகள் நாள் ஒன்றுக்கு சுமார் 150 முதல் 250 கிலோ வரை உணவு சாப்பிடுமாம். யானைகள் ஆசியா மற்றும் ஆப்பிரிக்கா வகையை சேர்ந்த 2 இனங்கள் மட்டுமே இப்போது இருக்கின்றனவாம். யானைகள் மற்ற விலங்குகளை காட்டிலும் அதிக நாட்கள் வாழும் விலங்கு இனமாம். யானைகளின் சராசரி ஆயுட்காலம் 40 முதல் 70 ஆண்டுகளாம். பொதுவாக யானைகள் குடும்பமாகவும் கூட்டமாகவும் வாழும் உயிரினமாம். அவை மிகவும் பெரியதாகவும் வலிமையாகவும் இருப்பதால் மற்ற வேட்டை விலங்குகளிடமிருந்து தம்மை பாதுகாத்துக் கொள்கின்றனவாம். ஆப்பிரிக்க யானைகள் ஆசிய யானைகளை விட உருவத்தில் பெரியதாகவும் பெரிய காதுகளை கொண்டவையாகவும் இருக்கின்றன. மேலும் யானையின் பெரிய உடலை தாங்குவதற்கும் ஏற்ப இவை வலிமையான கால்களை கொண்டுள்ளன. ஆப்பிரிக்கா யானைகளில் ஆண் பெண் இரண்டுக்கும் தந்தங்கள் இருக்குமாம். ஆனால் ஆசியா பெண் யானைகளில் தந்தம் அரிதாகவே காணப்படுமாம். யானையின் தும்பிக்கை வலிமையான தசை நார்களை கொண்டிருக்கும். அதனை பயன்படுத்தி உணவு உண்ணவும், தண்ணீர் குடிக்கவும், பெரிய மரங்கள் மற்றும் கனமான பொருட்களை தூக்கவும் முடியுமாம். யானைகள் பொதுவாக சேற்றையோ அல்லது மண்ணையோ உடல் முழுவதும் பூசிக்கொள்ளுமாம். அவ்வாறு செய்வதால் யானையின் தோலானது சூரிய வெப்பத்திலிருந்தும் கதிர்வீச்சிலிருந்தும் பாதுகாத்துக் கொள்ள உதவுமாம். யானைகளால் தண்ணீரில் நன்கு நீந்தவும் மலைகள் ஏறவும் முடியுமாம். ஆனால் இவற்றால் குதிக்க முடியாதாம். காடுகள் உருவாக்கத்தில் யானைகள் மிக முக்கிய பங்கு கொள்கின்றன. அவற்றின் எச்சங்கள் மூலமாக பரப்பப்படும் விதைகளால் காடுகள் உருவாக்கப்படுகின்றன.
மனிதர்களின் தேவைக்காக காடுகளை அழிப்பதாலும் தண்டங்களுக்காக வேட்டையாடப்படுவதாலும் யானைகளின் இனம் அழிவை நோக்கி சென்று கொண்டிருக்கிறதாம்.
பறவை இனங்களிலேயே அதிக புத்தி கூர்மை கொண்ட பறவை கிளிகள் தானா. கிளியோட சராசரி ஆயுட்காலம் 40லிருந்து 50 ஆண்டுகளாம். உலகில் 400க்கும் மேற்பட்ட கிளி இனங்கள் பல வண்ணங்களில் இருக்குதாம். அதுல 5 வண்ணங்களை கொண்ட பஞ்சவர்ண கிளிதான் அனைவரையும் எளிதில் கவரக்கூடியது. கிளிகள் 10 கிராம் முதல் 4 கிலோ வரையிலான எடையிலும் 8 சென்டிமீட்டர் முதல் 1 மீட்டர் வரையிலான அளவுகளிலும் காணப்படுது. கிளிகள் உலகின் அனைத்து வெப்பமண்டல மற்றும் மிதவெப்ப மண்டல கண்டங்களிலும் காணப்படுது. கிளிகளுக்கு கேட்கும் சக்தி அதிகமா. கிளி ஓர் ஆண்டுக்கு ஒரு முட்டை மட்டுமே இடும். கிளிகள் மட்டுமே தங்கள் கால்களால உண்ணும் திறனை கொண்ட பறவைகள். மனிதர்கள் எப்படி கைகளால சாப்பிடுறாங்களோ அதே போலவே உணவுப் பொருட்களை காலால எடுத்து சாப்பிடுகின்றன. கிளிகள் மனிதர்களைப் போலவே ஒலி எழுப்ப வல்லவை. பயிற்சி அளித்தா சில வார்த்தைகளையும் உச்சரிக்கும். ஒரு ஆப்பிரிக்க சாம்பல் கிளி 100 வார்த்தைகளுக்கு மேல பேசக்கூடியது.
என்ன நண்பர்களே, சுவாரஸ்யமான தகவல்களை தெரிந்து கொண்டீர்களா? இந்த தகவல்களை உங்கள் நண்பர்களிடமும் பகிர்ந்து கொள்ளுங்க. இதே மாதிரி நிறைய பயனுள்ள தகவல்களை தெரிந்து கொள்ள எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்க. பாய் பாய்.